எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி மாங்காய் கிரேவிங்க. சாப்பாட்டில் போட்டு நல்லா குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி பண்ணலாங்க. சரிங்களா? ம் மாங்காயில் ஊறுகாய் தான் போட்டிருப்போம். குழம்பு குழலுக்கெல்லாம் ஜாயிண்டாக போட்டிருப்போம். மீன் குழம்புல, கருவாட்டு குழம்புல தனியாக செய்யலாங்க. சரிங்களா? அதை வச்சே சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அதுக்கு தேவையானது பாருங்கள். இதெல்லாம் வறுத்து வச்சுருக்குறேங்க கிரேவிக்கு, மாங்காய் கிரேவி. சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை, அடுத்து வத்தல், வரமிளகா கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கூட கொஞ்சம் வரமிளகா நிறையா வேணும். அடுத்து பச்சை மிளகா வேறு இருக்குது. கொஞ்சோண்டு ஜீரகம் வறுத்து வச்சுருக்குறேங்க. ஜீரகம், கொத்தமல்லி, கடுகு, வெந்தயம், கொஞ்சம் குருமிளகு. சரிங்களா? இது இத்தனையும் போடணுங்க. பார்த்துக்கோங்க நல்லா. சரிங்களா? இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் வறுத்துக்கோங்க. இதை பொடி பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்து இந்த இந்த அள இந்த சைஸில் இந்த சைஸில் ரெண்டு மாங்காய், ரெண்டு மாங்காவுக்கு இவ்வளோ பொடிங்க. இந்த அளவில் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டு மாங்காவுக்கு இந்த அளவில் மசாலா எடுத்துக்கோங்க. சரிங்களா? பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இன்னும் காரம் புளிப்புங்கிறனால காரம் நிறையா போடணும். சரிங்களா? இப்போ நம்ம வாங்க பார்க்கலாம். இப்போ கடாயை வச்சாச்சுங்க. அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா எண்ணெய் நல்லா கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. சரிங்களா மக்களை? கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து கடுகு வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம். லைட்டாக போட்டு தாளிச்சிக்கலாம், கருவேப்பிலையும் போட்டு. சரிங்களா? லைட்டாக கடுகு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கருவேப்பிலை மக்களை நல்லா கருவேப்பிலை கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து மாங்காவை போட்டுக்கோங்க. சரிங்களா? மாங்காய் போட்டு வணக்கிக்கலாம். வணக்கணுங்களா? எண்ணெயிலேயே அந்த எண்ணெயிலே வணக்குங்க.
ம் வேப்பம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. புளிப்பு ஊறுகாய் ஊறுகாய் மாதிரி உப்பு போட்டு மாங்காய் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. அடுத்து பச்சை மிளகா, சரிங்களா? வெட்ட வேண்டாம் மக்களை, அப்படியே போட்டுக்கோங்க. சரியா? வெட்ட வேண்டாம், கீரி போடாதீங்க, அப்படியே போடுங்க, முழுசாகவே போடுங்க. சரிங்களா? இப்போ இதை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அரைச்சிக்கலாம். சரிங்களா? பண்ணியாச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ பொடி பண்ணியாச்சு. இப்போ பொடியை போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும் மக்களே. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது, நாக்கு எச்சி ஊறுது. மாங்காய் கிரேவி ரெடிங்க. நல்லா இருக்குங்க, ஜம்முன்னு வாசனமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம் பாருங்க, பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எப்படிங்க நாக்கை வச்சுக்கிட்டு எப்படி இருக்குது இருக்கு. சரிங்களா? சாப்பிட்டு பார்க்கலாங்க. ஐயோ சூப்பராக இருக்குது மக்களே, மக்களே மக்களே, பாருங்க பாருங்க. அப்பா ஐயோ மக்களே, சூப்பர் மக்களே.
சூப்பராக இருக்கு மக்களே, சூப்பராக சூப்பர். எவ்வளோ சாப்பாடு வேணால் சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். மாங்காய் சீசன், நான் ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன், எப்படி எல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு. சரிங்களா? நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek encourage பண்ணுங்கள். அடுத்து இதோட சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.